Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய kuttikathai சுதந்திர பறவை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு அன்றாடம் தன்னுடைய அரண்மனை தோட்டத்துல உலாவுறது வழக்கமா இருந்தது. அப்படி அவர் உலாவ போகும்போது ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருப்பாரு. அப்போ அந்த மரத்துல ஒரு குயில் ரொம்ப இனிமையா கூவும். அழகான இசை அது அப்படின்னு அவர் அதை தினம் தினம் ரசிச்சிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் ராஜா அந்த மரத்தடியில உட்காருவதும் அந்த நேரத்துல அந்த குயிலினுடைய இனிமையான அந்த குரலை கேட்பதும் ரசிப்பதும் ரொம்ப வாடிக்கையா இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் யோசனை செஞ்சாரு, இப்படி இந்த குயிலினுடைய இனிமையான குரலை தினம் தினம் என்னால கேட்க முடியுமா? திடீர்னு இந்த குயில் ஒரு நாள் எங்கேயாவது போயிடுச்சுன்னா, இங்க வராம இருந்துடுச்சுன்னா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ ஒரு சேவகனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த குயிலை பிடிச்சு என்னுடைய அரண்மனைக்கு கொண்டு வா உள்ள அப்படின்னு சொல்லிடுறாரு. குயிலை பிடிக்கிறது சுலபமா என்ன? சேவகன் பெரும் கஷ்டப்படுறான். ஓடி ஆடி எப்படியோ ஒரு வழியா அந்த குயிலை பிடிச்சிட்டான். பிடிச்சு ராஜா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். ராஜா ஒரு தங்க கூண்டு, அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு தங்க கூண்டு, அந்த கூண்டுல அந்த குயிலை அடைச்சிறாரு. அடைச்சிட்டு அந்த குயிலை பாதுகாக்கிறதுக்காக ரெண்டு பேரை நியமிக்கிறாரு. அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, இந்த குயிலுக்கு நல்ல பசும் பால் மட்டுமே கொடுக்கணும், இந்த தேசத்திலேயே எது சிறந்த கனி வகைகள் அதை மட்டுமே இந்த பறவைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை அப்படியே சிரமேற்கொண்டு அந்த சேவகர்களும் அதையே செய்யறாங்க. இந்த அந்த தேசத்தின் மிகச்சிறந்த கனி வகைகளும் நல்ல பசும்பாலும் அந்த குயிலுக்கு தரப்படுது. ஆனா அந்த குயில் அது எதையுமே சாப்பிடவே இல்லை, சோர்ந்து போகுது. அப்புறம் அந்த கூண்டிலேயே ஒரு ஓரமா சோர்ந்து உட்கார்ந்துருச்சு. அதனுடைய சத்தம் கேட்கவே இல்லை. இதனால வருத்தப்பட்ட ராஜா அந்த இடத்துக்கு வராரு. வந்து குயிலை என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. குயிலுக்கு நீங்க சொன்னதையே தான் நாங்க கொடுத்தோம், ஆனா அது சாப்பிடவே இல்லை, ஓரமா இப்படி உட்கார்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை பார்த்த உடனே ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. நான் எவ்வளவு சந்தோஷமா உனக்கு இந்த தேசத்திலேயே சிறந்த கனிவகைகளை கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சேன், உன்னோட இனிமையான குரலை அன்றாடம் கேட்டு நான் சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ இப்படி பண்ணிட்டியே, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு அந்த குயிலை பார்த்து கேட்கிறாரு. அப்போ அந்த குயில் சொல்லுச்சு, ஆமா ராஜாவே, நான் உட்கார்ந்திருந்த மரத்துல இவ்வளவு சிறந்த கனி வகைகள் இருக்காதுதான், ஆனா அங்க எனக்கு சுதந்திரம் இருந்தது, நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னால செய்ய முடிஞ்சது. அப்படி இல்லாம எவ்வளவுதான் சிறந்த கனி வகைகளை நீங்க கொடுத்தாலும் இப்படி அடைபட்டு கிடக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் இதை சாப்பிட போறதும் இல்லை, எனக்கு உயிர் போனா பரவாயில்லை அப்படின்னு சொல்லிடுச்சு.
அதை கேட்ட உடனே ராஜா அந்த குயில் மேல பரிதாபப்பட்டு அதை திறந்து விட்டுறாரு. இந்த குயில் பறந்து போய் அதே மரத்துல ஏறி உட்கார்ந்து கொண்டு அங்கிருக்கிற கனி வகைகளை சாப்பிடுது. அதன் பிறகு ரொம்ப இனிமையாக அது பாட ஆரம்பிக்குது. ராஜாவும் அன்றாடம் அந்த மரத்தடியில உட்காருவதும் அந்த குயிலினுடைய இசையை கேட்பதும் அப்படின்னு அவருடைய சந்தோஷமான நாட்களை அமைச்சுக்கிறாரு. இந்த கதையில சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஜீவராசிக்கும் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதோடு கூட இந்த குயிலினுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஒரு மனிதர் அல்லது ஒரு ஜீவனுடைய சுதந்திரம் அவங்கள சந்தோஷமா இருக்க வைக்கும். அப்படி சந்தோஷமா இருக்கிறவங்க தான் தன்னை சுற்றிலும் இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படிங்கிற நுட்பமான கருத்து இதுக்குள்ள பொதிந்து இருக்கிறது. இந்த கருத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.